ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam Tamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிட்ஸோட வார்ட்ரோப்பை எப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுன்றது தான். எத்தனை வாட்டி நம்ம அவங்களோட துணிகளை மடித்து வச்சாலும் கலைச்சி தான் போடுவாங்க. இப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது கலையாமல் இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷெல்ஃப்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமான ட்ரெஸ் எல்லாமே இருக்கும். அதாவது டெய்லி வியர் பண்ணுற ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம், லஞ்ச் டவல் இது எல்லாமே இருக்கும். இந்த ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ரூம்லேயே இருக்குது. அதனால் காலையில் எந்திரிச்சோன்னே அவங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் யூனிஃபார்ம்லாம் இங்கேயே நான் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருவேன். சில டைம் அவங்களுக்கே போர் அடிக்குதுன்னா அவங்களே எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கலைச்சி வச்சுருந்தாங்க. இதில் வந்து நிறைய டீக்ளேட்டர் பண்ண வேண்டியதாக இருந்தது. நிறைய சின்னதான ட்ரெஸ்ஸு, கிழிஞ்சது எல்லாமே இருந்தது. அவனுங்க வந்து எதுவுமே எடுத்து போட மாட்டானுங்க, சும்மா மடித்து மட்டும் வைப்பாங்க. சரி ஓகே, எல்லாத்தையுமே எடுத்து நான் எது எது தேவையில்லை அப்படின்றதெல்லாம் பார்த்து எடுத்துட்டு நல்ல ட்ரெஸ்ஸை மட்டும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன். எல்லாத்தையுமே எடுத்துட்டு நான் வெறுமனே கொலின் மட்டும்தான் போட்டு துடைக்கிறேன். இல்லைன்னா தண்ணியோ இல்லைன்னா கொலின், இது ரெண்டுத்துல ஏதாவது போட்டு நம்ம நல்லா தொடச்சி வைப் பண்ணி எடுத்துடணும். இதில் வந்து நான் ஷெல்ஃப் லைனரு, நியூஸ் பேப்பர் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே தான் நான் வைப்பேனே. ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு குழந்தைங்களுக்கான சில டாபிக் பற்றி ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு நம்ம குழந்தைங்கள எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி போர் அடிக்காமல் சொல்லிக் கொடுக்கறது அப்படின்றது தான். இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். நியூ மாம்ஸாக இருந்தால் அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னும் போது ஒரு டைம் டேபிள், போர்ஷன் பேப்பர் எல்லாமே கொடுப்பாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம எங்கே உட்காந்து சொல்லி கொடுக்குறோமோ அங்கே கதவோ இல்லை வந்துட்டு எதாவது பின் பண்ணுற மாதிரி இடம் இருந்துச்சுன்னா அழகாக நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த பேப்பர் வந்து நமக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ டைம் டேபிள் கொடுக்குறாங்கன்னா குழந்தைங்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க டைரியில் பேக்கில் வச்சுட்டு அதை மிஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா கேலண்டரில் நம்ம வந்து இன்னைக்கு என்ன எக்ஸாம்னு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம சொ நம்ம சொல்லித்தர மெத்தடு சொல்லித்தரும்போதே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ லாஸ்ட் போர்ஷன்லேருந்து இப்போ எக்ஸாம் நெக்ஸ்ட் வீக் அப்படின்னா இந்த வீக் என்ன பண்ணணும், லாஸ்ட்டு முடிக்காத லெசன் எல்லாத்தையுமே வந்து கடகடன்னு முடிக்க வச்சிடணும். அதாவது ஸ்டார்டிங்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு லெசன்லேருந்து படிக்காமல் இப்போ ஒன் டு எயிட் அவங்களுக்கு எக்ஸாமுக்கு இருக்குன்னா எயித்து லெசன்லேருந்து அப்படியே சொல்லி கொடுத்துட்டே போகும்போது அவங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக கவர் ஆகிடும். ஏன்னா ஃபஸ்ட்டுலேருந்து அவங்க வந்து டிஏ ஒன்று, டிஏ டூ, அதாவது டெஸ்ட்டு, கிளாஸ் டெஸ்ட் இது எல்லாமே அவங்க எழுதியிருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டில் இருந்த லெசன் மட்டும் தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்கும். அதனால் அதையே நம்ம முடித்து வைக்கும்போது அவங்களுக்கு அந்த எக்ஸாம் டைமில் ரிவிஷன் மட்டும் பண்ணாவே போதும், அந்த மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துடுவாங்க.
தேர்டு ஒன் பார்த்தீங்கன்னா, மேக்ஸை வந்து டெய்லியுமே நம்ம அதில் இருக்கிற டேபிள்ஸு, நெக்ஸ்ட் வந்து ஃபார்முலா, கண்டிப்பாக ஃபார்முலான்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் அந்த ஒன் வீக் இல்லை டெய்லியுமே நம்ம எல்லா நாளுமே அந்த டேபிள்ஸையும் ஃபார்முலாவையும் சொல்லி கொடுத்துட்டே வரணும். இப்போ தமிழ் படித்தாலும் லாஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் டேபிள்ஸ் படிக்கணும். இல்லை ஃபார்முலாவை எல்லாத்தையுமே ஒரு வாட்டி எழுத சொல்லுங்கள், இல்லை ஃபார்முலாவை வாயால் ஒப்பிக்க சொல்லுங்கள். இதை மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த ஃபார்முலா தெரிஞ்சாவே குழந்தைங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ண முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இப்போ தமிழ் எக்ஸாமுக்கு என்ன பண்ணணும்னா, தமிழை வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தமிழ்னாவே குழந்தைங்க பயப்படுறாங்க. அவங்க பயப்படாமல் இருக்கணும்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே அதை வந்து அவங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டே வரா மாதிரி நம்ம செய்யணும். இல்லையா எக்ஸாம் டைமில் அவங்க படிக்கிறாங்க அப்படின்னும் போது, நெக்ஸ்ட் வீக் நமக்கு தமிழ் எக்ஸாம் வருது அப்படின்னும் போது முன்னாடியே வந்து நம்மளுக்கு போர்ஷன் பேப்பர் கொடுத்த உடனே என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஒரு வாட்டி நம்ம வந்து வீட்டில் எழுதி பார்க்க எழுதி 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 பார்க்க சொல்லணும். எப்போவுமே தமிழை பொறுத்த வரைக்கும் எழுதி பார்த்தாவே குழந்தைங்களுக்கு நிறைய மைண்டில் ஏறும். தமிழ் வந்துட்டு வெறுமனே படித்தா அவங்களுக்கு அந்த எழுத்துக்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இன்னுன்னாவே ரெண்டு இன்னு வந்துடும், மூணு சுழி இன்னு இருக்கும், ரெண்டு சுழி இன்னு இருக்கும். ஸோ நானா பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழினா இருக்கும், மூணு சுழினா இருக்கும். நார்மலாக நான் அதை மாதிரி காக்கா நா அதை மாதிரி வரும். ஸோ அதை மாதிரி இருக்கிறதுனால அவங்கள எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிவிட, தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம எழுதி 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 ப்ராக்டிஸ் பண்ண மட்டுமே தான் குழந்தைங்களால் தமிழ் எக்ஸாமுன்ட்டு இல்லை, தமிழே வந்து அவங்களுக்கு நல்லா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத வரும். இதையுமே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். போர்ஷன் பேப்பர் கொடுத்த உடனேயே அதில் என்னென்ன வருதோ அதை டெய்லியும் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் டிக்டேஷன் வேர்ட்ஸாக, ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் கொஷின் ஆன்சராக அதை எழுத சொல்லுங்கள். ஒப்பிக்க வச்சுட்டு எழுத எழுதி பார்த்தா மட்டுமே தான் தமிழ் வந்துட்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸாகவே கொண்டு வந்துடலாம். வீட்டில் நீங்கள் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா காணா சானா வந்து அந்த வாய்ப்பாடுகள் மாதிரி சொல்லி கொடுக்கறது. இப்போ நிறைய வந்து நம்ம யூடியூப்லேயே நீங்கள் போட்டு பார்த்தா நிறைய இருக்குது. அது எல்லாமே நீங்கள் குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா படிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸி. இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பெரிய பசங்களாக இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க வந்து ஓகே நம்மளால் சொல்லித்தர முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்க டியூஷன் போவாங்க. அப்படி டியூஷன் போகிறாங்கன்றதுனால அவங்க வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. அவங்கக்கிட்ட டெய்லி என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு டியூஷன் மேம்க்கும் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் கால் பண்ணி ஓகே அவங்க நல்லா சொல்கிறது புரியுதா, புரிஞ்சுக்கிறாங்களா, ஒழுங்காக படிக்கிறாங்களா எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த பெரிய பசங்க வந்து கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சு படிக்கிற அந்த ஹேபிட்டை வந்து நம்ம கொண்டு வரணும். ஏன்னா காலையில் அவங்களோட மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டிஃபிகல்ட்டாக இருக்குன்றதை வந்து காலையில் எந்திரிச்சு ஓரளவுக்கு அவங்க படிக்கும்போது கண்டிப்பாக அது மைண்டில் நிற்கும். இல்லைன்னா நீங்கள் எக்ஸாம் டைம்லையாவது காலையில் எந்திரிச்சு படிக்கிற அந்த ஹேபிட்டை வந்து கொண்டு வரணும். இயர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லை ஃபைவ் தேர்ட்டிக்காவது எந்திரிச்சு ஒரு ஒன் ஹவர் அவங்க டெய்லி படித்தாங்கன்னா கண்டிப்பாக மைண்டில் நல்லா ரிஜிஸ்டர் ஆகும்.
அவங்க சீக்கிரமாக எந்திரிச்சுக்கணுன்னா நம்ம ஃபஸ்ட்டு சீக்கிரமாக எந்திரிச்சு குழந்தைங்கள எழுப்பும்போது கண்டிப்பாக அவங்க எந்திரிச்சு படிப்பாங்க. நம்ம பாட்டில் தூங்கிக்கிட்டு நீங்கள் மட்டும் எந்திரிச்சு படிங்கன்னா அவங்களுக்கு வந்து அது கஷ்டமாக தான் இருக்கும்.
நீங்களும் எந்திரிச்சு குழந்தைங்களை எழுப்பி பக்கத்தில் உட்காந்து படிக்க வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வேலையை நம்ம கிச்சனில் பார்த்துக்கிட்டே அவங்கள ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கும் ஈஸியாக இருக்கும், அவங்களும் படிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, காலையில் படிக்கும்போது புதுசாக எதையுமே ட்ரை பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நம்ம முந்தின நாள் எக்ஸாம்க்கு என்னென்ன வருன்றதை படித்தோமோ அதை மட்டும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணாவே போதும். புதுசாக எதுவுமே அப்போ படித்தோம்னா நமக்கு டென்ஷன் தான் அதிகமாகும். அதனால் அதை மட்டும் குழந்தைங்க செய்யாமல் ரிவிஷன் பண்ணால் மட்டுமே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம பேசிக்கிட்டே எல்லாத்தையுமே அடுக்கியாச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட டாய்ஸ் பேகு, இந்த ஷட்டில் பேட்டு, பாலு அது எல்லாமே வச்சாச்சு. அடுத்தது இந்த மாதிரி ஒரு கூடையில் வந்துட்டு நான் வைக்கும்போது அவங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்து அந்த பொருளை மட்டும் எடுத்துப்பாங்க. இன்னர் வேர் வேணும்னா அதோட கூடையை மட்டும் எடுத்துடலாம். இப்போ நம்ம லைனாக அடுக்கி வைக்கும்போது அவங்களுக்கு கீழேருந்து ஒரு பொருள் தேவைன்னா இழுத்தாங்கன்னா மேலேருந்து எல்லாமே சிந்திரும். இந்த மாதிரி நம்ம சைடில் அடுக்கி வைக்கும்போது கரெக்டாக அவங்களுக்கு என்ன டிஷர்ட் வேணுன்றது தெரியும். அதனால் அழகாக எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இது வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ அமேசான்லலாம் வாங்கும்போது அட்டை பாக்ஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு பேப்பர்லாம் ஒட்டி ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அதனால் என்ன ஆகுதுன்னா சின்ன சின்ன கரப்பாம்பூச்சி வர ஆரம்பிச்சுது அந்த அட்டையோட ஸ்மெல்லுக்கு. அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் வா இதெல்லாம் ஆஃபர் டைமில் வரும்போது இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த கூடைக்கு வர மூடியை வந்துட்டு கீழே போட்டு அது மேலே அவங்களோட உண்டியல், ரூம் ஸ்ப்ரே, அவங்களுக்கான பர்ஃப்யூம்ஸு, அவங்களோட அசசரிஸ்லாம் அவங்க வச்சுக்கிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா அவங்களோட வாட்சு, ஸ்ப்ரேஸ் எல்லாமே இருக்குது. கோமை, அதாவது காலையில் எந்திரிச்சோன்னா குழந்தைங்க இங்கேயே ரெடியாகி வந்துடுவாங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என் பெரிய பையன் வந்து சன்ஸ்க்ரீமு, லிப் பாம் மட்டும் யூஸ் பண்ணுவான். ஏன்னா சம்மரில் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டோவில் போகிறாங்க, வெயிலில் அங்கே விளையாட விடுவாங்க பிடி டைமில், அது மாதிரி ட்ரை ஆகிடும்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கான். நெக்ஸ்ட்டு இவனுக்கு இந்த சில்வர் செயின் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அது நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கி வச்சுருக்காரு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரிங் எல்லாமே வாங்கிச்சு. இதில் நாலஞ்சு மட்டும்தான் ரிங்கு, மற்றது எல்லாம் இந்த கம்பி வரும் பார்த்தீங்களா, செம்பு கம்பி, அதை வந்து சுருட்டி சுருட்டி சும்மா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கான். சிலதுனா அவனே ஆர்கனைஸ் பண்ணிப்பான் அழகாக அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி. இந்த பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் மட்டும் நான் வாங்கி கொடுத்தேன். அவனே எல்லாத்தையுமே அவனோட சைஸ்க்கு
அவனோட சைஸ்க்கு அவன் மேக் பண்ணி வச்சுருக்காரு. இந்த பிரேஸ்லெட் ஆர்கனைசரும் அவனே கையால் செஞ்சது தான். இது வந்து சாஸ் பாட்டில், மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வரும்ல நமக்கு கிச்சன் டவல், அந்த ரோலை வச்சு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கான். இது அவ்வளோதான் அவங்களோடது. செகண்டு சின்ன பையனோடது பார்த்திங்கன்னா கீழே, ஏன்னா அவனுக்கு ஹைட்டு எட்டாதுன்றதுனால கீழே அவனுக்கு ஃபுல்லாகவே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிஷர்ட்ஸ் எல்லாமே மடித்து ரோல் பண்ணி வச்சாச்சு. ட்ரௌசர்ஸு, அதுக்கப்புறம் இன் பனியன் இன்ஜட்டிஸ் எல்லாம் மேலே, அது லஞ்ச் டவலு, யூனிஃபார்ம் தனியாக, யூனிஃபார்முக்கு வந்து அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக யூனிஃபார்முக்கு ஒரு பேஸ்கெட் கொடுத்தாச்சு.
இது ஃபுல்லாக லஞ்ச் டவல் இருக்கும். காலையில் லஞ்ச் டவல் எல்லாமே அவங்களே தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். அதனால் லஞ்ச் டவல். இது பார்த்திங்கன்னா வின்டர் சீசனில் ஆட்டோவில் போகும்போது காது சில்லுன்னு இருக்கும். அதனால் அந்த காதில் போடுவோம்ல மஃப்ளர் மாதிரி அது. அதுக்கப்புறம் கண்ணாடி, வாட்ச், இது எல்லாமே ஃபஸ்ட்டு ஒன்றா வச்சுருந்தாங்க. சண்டை போட்டுக்கிறாங்கன்றதுனால தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னர் வேர்லாம் ஒரு கூடையில் வச்சாச்சு. இதை மாதிரி ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்க்கவும் நீட்டாக இருக்குது, அவங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து அது கீழே பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்ஸு, நோட்டு, இதெல்லாம் ரஃப் நோட்டாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இந்த கட்டை பேக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேர்முக்கான புது புக்ஸு. இந்த மாதிரி வச்சோம்னா நமக்கு மிஸ் ஆகாமல் இருக்குன்றதுனால எல்லாமே அவங்களோட கபோர்ட்ஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. கதவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் வந்து ஹேங் பண்ணிவிட்டு நல்லா ஆணி போட்டு அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு அதில் வந்து அவங்களோட வீட்டுக்கு போடுற belt, school belt, I D card இது எல்லாமே இதில் ஹேங் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா காலையில் வந்து நம்ம ஐடி கார்டு, பெல்ட்டெல்லாம் தேட முடியாது, நைட்டே எடுத்து வச்சுருவானுங்க மோஸ்ட்டாக. இல்லை இப்போ திடீர்னு எங்கன்னா வெளியே போகணுன்னா அந்த பெல்ட்டு வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அதனால இந்த மாதிரி ஹேங் பண்ணி வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிகள். இதில் குழந்தைகளுக்கான நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.